அந்த இடத்துல ஏதோ ஒரு விராமீன் போகுதுங்க. அது எங்கிட்டு இங்கிட்டு தண்ணி இதோட ஜாயிண்ட் ஆகுதா என்னன்னு தெரில. மழை பெஞ்சதுக்கு எதுவும் ஏறி வந்திருக்கும். இல்லைங்க, உள்ள பள்ளத்துக்குள்ளே தான் கிடக்குது. இந்த அதுக்குள்ளே தான் கிடக்குது. இந்த பாருங்க, ஒரு பள்ளம் மாட்டம் இருக்குது பாருங்க, அதுக்குள்ளே கிடக்குது ஒரு பெரிய விராமீன். நம்ம இங்கே வந்தது விராமீன் தூண்டி போடுறதுக்கு. ஒரு பொடி வலை, ஒரு 3 ஒன்று வலை ஒன்று கொண்டாந்தேன். பொடி வலையில் பொடி மீன் பிடிச்சாந்து விராமீன் தூண்டி போடலாம்னு கொண்டாந்ததில் பொடி மீன் பிடிச்சாச்சு. இந்த 3 கண்ணு வலை எதுக்குன்னா, ஆற்றுல தண்ணி கம்மியாக இருக்கவும் ஏதாச்சும் சின்ன சந்து மாட்டம் இருக்கும், அதுக்குள்ளே விராமீன் ஏறி போனால் அதுக்கு அதில் கட்டி பிடிக்கலாம்னு கொண்டாந்த வலை. அதே மாட்டம் நம்மளுக்கு அந்த சந்துக்குள்ளே விராமீன் போணுச்சு. இப்போ அதில் போய் கட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம் மாட்டு தானே. இங்கிட்டு எப்படி வந்திருக்கும்னா, இப்போ நேற்று வந்து நாம் கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு. அந்த மழையை தண்ணி சிலுவை தண்ணி ஓடி இருக்கும். அதில் எதுவும் பெரிய பள்ளத்துலேருந்து இங்கிட்டு தாவி வந்திருக்கும். இல்லாட்டி ஏற்கனவே இந்த பள்ளத்துல எதுவும் விராமீன் கடந்திருக்கும். இந்த வலையில் நிறையா மீன் பிடிச்சிருக்கேங்க விராமீன். ஏதாவது சின்ன சின்ன கேப்பில் கட்டி தான் பிடிச்சிருக்கேன் விராமீன். பண்ண சிலேப்பி நிறையா பிடிச்சிருக்கேன். மீன் வர்றதை பாருங்கள், பொடி பொடி மீனாக வருது. இப்போ உள்ளே போனோம்னா பெரிய மீன் வந்துடும். வருமானு தெரில, ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ வரும் பாருங்க, உள்ளே போனோன்னா வரும் பாருங்க விராமீன். வரும்னு நம்புகிறேன், வருதான்னு பார்ப்போம். முள்ளு நிறையா கிடக்குது. கிடக்குதுங்க, உள்ளதாங்க கிடக்குது. ஐயோ, சரியான பெருசு. கூட கொண்டாந்துருந்தா பொத்தி பிடிச்சிருக்கலாம். உள்ளதாங்க கிடக்குது, பார்த்தேன், கையால் தொட்டேங்க, உள்ளே ஓடுது. இங்கே தாங்க கிடக்குது, இந்த மூலையில் வந்து கிடக்குது. ஏன்னா இங்கேருந்து ஒரு ஜம்ப் பண்ணுச்சுன்னா இங்கிட்டு வெளில வந்து விழுந்துடும் தண்ணிக்குள்ள. அதனால இங்கே வந்து கிடக்குது. இப்போ கம்பை வச்சு கிளப்புவேன் பாருங்க, மேலே வரும். இப்போ பாருங்க, இந்த இடத்துல கரெக்டாக வந்து கிடக்கும். ஐயோ இல்லைங்க, இதுதான் கிடக்குது. நம்ம விராமீன் தூண்டிக்கு பொடி மீன் பிடிக்க அந்த பொடி பிடிக்க வந்த பொடி வலை இருக்குது. அந்த பொடி வலையை எடுத்து அந்த போட்டோம்னா மாட்ட வாய்ப்பு இருக்குது.
பொடி மீன் பிடிக்க கொண்டாந்த வலையும் எடுத்து வந்தாச்சு. ஏன்னா இந்த விராமீன் இந்த பழத்தை விட்டு வெளில வர்றாப்புல தெரில, உள்ளே சகதியாக கிடக்கும், உள்ளே கிடக்குது. அதுக்கு முன்னாடி இந்த முள்ளை சுத்தம் பண்ணிட்டோம்னா பிடிச்சிடலாம். இது சின்ன வலை தான், இந்த வலையெல்லாம் அத்து எரிஞ்சிரும். இருந்தாலும் சிக்ஸாக்காக கட்டினோம்னா மாட்ட வாய்ப்பு இருக்குது. கட்டி ட்ரை பண்ணுவோம், பிடிச்சிடலாம். எப்படி இன்னைக்கு நம்ம உள்ளே நுழைஞ்சு போகிறாப்புல சுத்தம் பண்ணியாச்சு. இப்படியே உக்காந்தாச்சு. இங்கே வலையை கட்டி இந்த விராமீனை பிடிக்கணும், பிடிச்சிடலாம். போதுங்க போதுங்க, இந்த போதுங்க, இந்த போது. பிடிச்சாச்சிங்க, பிடிச்சாச்சிங்க. ஐயோ, ஓடி வச்சுங்க, திருப்பி அங்கிட்ட ஓடி வச்சுங்க. இதுக்குள்ள தெரியுது. ஆனால் சரியான மீன், கையில் கேமராவில் தெரியுதான்னு தெரில, பிடிச்சோன்னா காமிக்கிறேன். வலையை கொஞ்சம் இழுத்து இங்கிட்டும் சேர்த்து கட்டிக்கிடுவோம். வலை போச்சுங்க, சரியான முள்ளா ஏறிடுச்சு. இது போட்டுக்கிறோம். இந்த சைடு தான் மீன் அடிக்கடி வந்துட்டு போகுது. இங்கே இங்கிட்டு இங்கிட்டு தாங்க இருக்குது. இங்கிட்டு இந்த பின்னாடி இருக்கு, எனக்கு பின்னாடி இது ஒன்று இங்கிட்டு தாங்க இருக்குது. இந்த போதுங்க. பிடிச்சாச்சுங்க, பிடிச்சாச்சுங்க, பிடிச்சாச்சுங்க. வெற்றி அமைக்காச்சுங்க. சரியான பெரிய மீனுங்க. ஐயோ, இங்கே பாருங்க, மீனை பாருங்க, எத்த தண்டின்னு. சரியான மீனுங்க, நல்லா பிடிச்சாச்சு. ஐயோ, நல்லா கறி கட்ட மாட்டேன் இருக்குங்க மீன், கண்ணன் கரைன்னு. அதுவும் முத்துன மீன் ஓடிற போகுது. இங்கனே எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து எடுக்கணும், தப்பிக்க வாய்ப்பு இருக்கு. சரியான மீன் வலிக்கிட்டு ஓடிற போகுது. அடுத்த அங்கிட்டு போட்டுருவோம் மீன். இந்த தண்ணிக்குள்ள கிடக்கட்டுங்க. இதுல கிடந்தா கொஞ்சம் உசுரோட கிடக்கும். நல்லா ஆக்டிவாக இருக்கும்போது இந்த மீனை கொண்டாந்துங்கன்னு விட்டுருந்தோம்னா இதில் பிடிக்கிறதும் கஷ்டம். ஏன்னா நம்ம அங்கே சேர்த்து தண்ணியை கலக்கி கலக்கி தண்ணி நிறையா குடிச்சிருச்சு. அதனால் மீன் கொஞ்சம் டல்லாகிட்டு இருக்கு. நல்ல தண்ணியில் போட்டோம்னா ரொம்ப நேரத்துக்கு உசுரோட இருக்கும். இதை கொஞ்சம் நேரம் கலக்காமல் இருந்தோம்னா தண்ணி ஆட்டோமேட்டிக்காக தெளிஞ்சிரும். தெளிஞ்சதுக்கப்புறம் அந்த மீனை எடுத்துக்கிடுவோம். இது வரைக்கும் போய் வலையை எடுத்து தருவோம். வலை சரியான முள்ளாக அடக்குது, வலை ஃபுல்லாக.
அவ்வளோதாங்க, வலையில் உள்ள முள்ளெல்லாம் எப்படியோ ஒரு வழியாக எடுத்தாச்சு, எடுத்து சுருட்டியாச்சு. இப்போ போய் விராமீன் எடுத்துக்கிட்டு கிளம்ப வேண்டியதான். மீனை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். வலையில் சிக்கல் எடுத்தாச்சு. சரியான மீன் இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு மீன். செம்ம அழகாக இருக்குது மீன். வால் முன்றதை பாருங்க எப்படின்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆள்னு கொடுத்தீங்கன்னா நம்ம போடுற வீடியோலாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.